ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதர், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம ஆடி மாத பலன்கள் ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த ஆடி மாதம் வந்து பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை அஞ்சு முப்பதுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்துல வந்து இந்த மாதம் ஆடி மாதம் வந்து பிறக்குது. இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுடைய ராசியிலே சுக்கிரன் இருக்கிறது இந்த மாசத்துல ஒரு ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லாம இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிரன் வந்து ரெண்டாம் இடத்துக்கு போறாரு. உங்களுடைய ராசி அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு போறாரு. ரெண்டாம் இடம்ங்கிறதான் பணஸ்தானம். அதனால இந்த மாதம் வந்து பொதுவாகவே ஆடி மாதம் வந்தா ஆடி போயிடலாம் நீங்க நினைக்காதீங்க. நல்ல வருமானம் அப்படிங்கிறது உறுதியாக உங்களுக்கு உண்டு. குரு திசை யாருக்கெல்லாம் நடக்குதோ அவங்கெல்லாம் மிகப்பெரிய ஜாக்பாட் அடிக்க போறீங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து ரெண்டுல ரெண்டு பதினொன்னு கூடியவர் தான் ரெண்டுல இருக்காரு உங்க ராசிக்கு. இப்ப ராசி அதிபதி அங்க போய் சேரும்போது உங்களுக்கு வந்து நல்ல ஜாக்பாட் தான். அதே மாதிரி யாருக்கெல்லாம் கடன் ரீதியா ரொம்ப கஷ்டப்படுறீங்களோ அந்த கடனுக்கும் இப்போ ஒரு வழிவகை, ஏதோ ஒரு சோர்ஸ் வந்து கடனை அடைக்கிறதோ அல்லது கடன்ல பாதி தொகை கட்டாயம் வந்து செலுத்துறதோ உறுதியாக இந்த மாசம் உங்களுக்கு நடக்கும். ஆடி மாசம் உங்களுக்கு நல்ல நிறைய விஷயங்களையும் நிறைய மாற்றங்களையும் நல்ல மாற்றங்களையும் கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல செவ்வாய் வந்து உங்களுக்கு இருக்கு. அதாவது இப்போ வரைக்கும் நாலாம் இடத்துல இருக்கிறாரு. அதுக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜூலை மாதம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதியில செவ்வாய் வந்து பயிற்சி ஆகிறாரு கன்னி ராசிக்கு. பொதுவாவே சில பேர் வருவாங்க, கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் சொல்லுவாங்க. அது எல்லாத்தையும் காதுல போட்டுக்காதீங்க. என்ன அப்படின்னா செவ்வாயும் சனியும் பார்வையிடுறாங்க. அப்ப வந்து என்னன்னா உங்களுக்கு அந்த செவ்வாய் என்ன இதுக்குன்னா உங்க ராசிக்கு ஏழு குடையவர் பன்னெண்டு குடையவரா இருக்காரு. அப்ப கணவன் மனைவி இடையே சண்டை சச்சரவுகள் அல்லது வந்து வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க. இதை தாண்டி உங்களுக்கு பெரிய விஷயங்கள்லாம் இல்ல. பொதுவாகவே உங்களுடைய ஜாதகத்துல சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கோச்சாரத்துல எந்த கிரக சேர்க்கை உங்களுக்கு இருக்கோ, பிறப்புல வந்து எந்த கிரக சேர்க்கை உங்களுக்கு இருக்கோ அதே கிரக சேர்க்கை கோச்சாரத்துல வரும்போது நல்ல கிரக சேர்க்கையா இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும், கெட்ட கிரக சேர்க்கையா இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. அப்ப இந்த மாசம் இந்த சனியும் செவ்வாயும் பார்க்கும்போது என்னன்னா, உங்களுக்கு ஒரு விஷயத்த நீங்க ட்ரை பண்ணும்போது ஃபர்ஸ்ட் டைமே கிடைக்காம ரெண்டாவது டைம் மூணாவது டைம் கிடைக்கும். ஆனா கிடைக்கும், கட்டாயம் கிடைக்கும். நீங்க என்ன முயற்சி பண்றீங்களோ, இங்க பாருங்க, நீங்க கடவுள் பார்த்துட்டு தான் இருக்காரு. உங்களுக்கு ஒரு கெட்ட நேரம் அப்படின்னா ஒ- ஒ- அழுதுகிட்டு ஒ- அப்படியே உட்காந்துற ஆள் கிடையாது ரிஷபராசிக்காரங்க. அதுக்குண்டான முயற்சிகளை ம- மீண்டும் மீண்டும் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடியவங்க. ஸோ அதனால உங்களுடைய முக்கியமான தேவை அப்படிங்கிறது பணம். ஸோ அந்த பணம் கட்டாயம் வரும். அதுக்கு என்ன முயற்சி போடுறீங்களோ பலன் ஐந்து மடங்கா உங்களுக்கு கிடைக்கும். நீங்க நூறு ரூபாய்க்கு ஒரு எஃபர்ட் போட்டீங்கன்னா ஐநூறு ரூபா உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி அமைப்பு இந்த மாதத்துல இருக்கு. இது வந்து இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேல நல்ல யோகமா மாறும். ஜூலை இருபத்தி ஆறுக்கு மேல என்னன்னா உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் குருவோட சேர்றாரு. இந்த குரு சுக்கிரன் இணைவு வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கு. ரெண்டாம் இடம்ங்கிறது தான் வரவு ஸ்தானம், தனஸ்தானம் சொல்லக்கூடியது. நமக்கு பணம் வரது எல்லாமே ரெண்டாம் இடம். சோ அதனால ரெண்டாம் இடத்துல சேரும்போது நல்ல காசு பணம் வரும். ஆனா இன்னொரு விஷயத்துலயும் ஜாக்கிரதையா இருக்கணும். உங்க குடும்ப நபர்கள் கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா ரெண்டாம் இடம்ங்கிறது அஷ்டமாதிபதியும் சேர்றதுனால அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எட்டாம் இடத்தை பாக்குறாங்க. அப்ப குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் வரும். பொதுவாவே ரிஷப ராசிக்கு காசு பணம் வரும்போது ஃபுல் ஃபோக்கஸ்டு அதுலயே இருக்கும். ஆனா இதுல என்ன என்னன்னா குடும்பத்தை கவனிக்கும் போது சில விஷயங்கள் வந்து அசால்ட்டா இருந்துருவீங்க. சோ காசு பணத்தை சம்பாதிக்கிறதுலயே அதிக நேரத்தை செலவிடுறதுனால குடும்பத்தை கவனிச்சுக்க முடியாத ஒரு தன்மை ஏற்படுறதுக்கு இந்த மாதம் வாய்ப்பு இருக்கு. சோ அதை நீங்க கட்டாயம் பேலன்ஸ் பண்ணி தான் ஆகணும். காசு பணம் சம்பாதிக்கிறது, பெரிய லெவல்ல பிசினஸ் பண்றவங்க, இவங்களுக்கு எல்லாம் மிகப்பெரிய பிரச்சனை இதுதான், குடும்பத்தை பேலன்ஸ் பண்ண முடியாதது. ஆனா நீங்க ஒரே ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும், யாருக்காக சம்பாதிக்கிறீங்க? குடும்பத்துக்காக. அப்ப குடும்பத்துக்காக கட்டாயம் கொஞ்சமாவது நேரத்தை செலவிடுங்க. இதனால பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. மத்தபடி இந்த மாதம் வந்து எக்கனாமிக்கலா பொருளாதார ரீதியா மிகப்பெரிய உயர்வு, ஒரு ஜாக்பாட் உறுதியாக உண்டு. அதே மாதிரி நிறைய மாற்றங்கள், பயணங்கள் எல்லாமே இருக்கு. சூரியன் மூணாம் இடத்துல இருக்காரு. நாலு குடையவருங்கிறத பயணத்தை குறிக்கக்கூடியவர் உங்களுக்கு சூரியன் நாலாம் அதிபதியாகி மூணாம் இடத்துல இருக்காரு. அப்ப நிறைய டிராவல், சிறு தூர பயணங்கள் அதிகமாக உண்டு. தொழில் விஷயமாவோ அல்லது உத்தியோக விஷயமாவோ நிறைய பயணங்களை மேற்கொள்ற மாதிரி வரும். படிப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. உத்தியோகத்துல இருக்கிறவங்க, படிச்சு முடிச்சுட்டு எனக்கு வேலை கிடைக்கலையே நினைக்கிறவங்களாம் இந்த டைம் ட்ரை பண்ணுங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க, ஒரு வேலை கிடைச்சிரும். ஆடி மாசம் போய் ஜாயின் பண்றதா நினைக்காதீங்க. ஆடி மாசம் பெருக்கு. ஆடி மாசத்துல ஜாயின் பண்ணிட்டா ஆடி போயிருவேன்னு நினைக்காதீங்க. கட்டாயம் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பை நல்லபடியா நீங்க பயன்படுத்தணும். வாய்ப்புகள் வரதே பெருசு. எந்த வாய்ப்புகள் வந்தாலும் அதுக்கு நாலு நட்சத்திரம் நேரம் எல்லாம் பார்க்காதீங்க. அந்த வாய்ப்பை, வந்த வாய்ப்பை தக்க வச்சுக்கோங்க, அதை புடிச்சுக்கோங்க, உங்களுடைய திறமைகளை காட்டுங்க, நீங்க முன்னேறி போயிட்டே இருப்பீங்க. உங்களுடைய ஆசை அபிலாசைகள் எல்லாமே நிறைவேறிடும். தொழில் ரீதியா புதுசா நீங்க வந்து பார்ட்னர்ஸ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தொழில் ரீதியா நிறைய மாற்றங்கள். குரு வந்து உங்களுக்கு ராசிக்கு பத்தாம் இடத்தை பாக்குறாரு. இப்ப ராகுவும் பத்தாம் இடத்துல இருக்கனால நல்ல வளர்ச்சி. அது இல்லாம சுக்கிரனோட சேர்ந்த குரு தான் பார்வையிடுறாரு. அப்ப என்னன்னா பொருளாதார ரீதியா, அதாவது தொழில நிரந்தரமான வருமானம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. தொழில புது புது முயற்சிகளை பண்ணுவீங்க. தொழிலுக்காக ஒரு வாகனங்கள் வாங்குறது, ஒரு இடம் வாங்குறதுக்கு உண்டான அமைப்பெல்லாம் இந்த மாசம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து உங்களுக்கு காதல் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து ஒண்ணு பிரச்சனைகளே இப்ப இல்லைன்னா கட்டாயம் பிரச்சனைகள் வரும். இல்ல ஆல்ரெடி பிரச்சனையில தான் போயிட்டு இருக்குன்னா அது பிரேக்கப் ஆகிறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கு. பன்னெண்டு குடையவரா இருக்காரு உங்களுக்கு செவ்வாய்.
அங்க சனி வேற பார்த்துட்டு இருக்கு. இந்த சனி வந்து ஆறு குடையவரா இருக்கிறாரு. உங்க சாரி ஆறுங்கிற ஒன்பது பத்து குடையவரா இருக்காரு. பொதுவாவே சனியும் செவ்வாயும் பாக்குறது அந்த கிரகச்சேர்க்கை நல்ல கிரகச்சேர்க்கை இல்லைன்னு நான் நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருக்கேன். அதனால இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடம்ங்கிறது காதல் குறிக்கக்கூடிய ஸ்தானம். ஐந்தாம் இடம்ங்கிறது நம்மளுடைய மனதுக்கு பிடித்த நபர்கள், அது காதலா அல்லது நண்பர்களா ஏதோ ஒண்ணு. ஆனா அவங்களுடைய உறவுகள் கட்டாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதனால ரொம்ப ஜாக்கிரதையா பேசுறது பழகுறது எல்லாமே பண்ணுங்க. பொதுவாகவே இப்போ உங்க கையில காசு இருக்கு அப்படின்னா ஒரு ஃப்ரெண்டு வந்து கேக்குறாங்க அப்படின்னா அந்த பணம் நம்மளை விட்டு போயிட்டா இந்த பணத்தை கொடுக்குற பணத்தை நீங்க லாஸ் பண்றீங்க, அந்த லாஸ்னால உங்களுக்கு எந்த வித பாதிப்புமே இல்லை அப்படின்னா மட்டும்தான் கொடுக்கணும். இல்ல கொடுத்தீங்கன்னா பணமும் போகும், அந்த உறவும் போயிடும். அதனால பணம் காசு விஷயத்துல ரொ- ரொம்ப ரொம்ப கவனம் இருக்கணும். இது உங்ககிட்ட இல்லைன்னு சொல்லிட்டா அது ஒரு நாள் ரெண்டு நாள் வருத்தம், அதுக்கப்புறம் அது பிரச்சனையே இல்லாம ஆஸ் யூஷுவலா அந்த உறவு போயிரும், நல்லபடியா போயிரும். ஆனா பணம் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த உறவும் கட்டாகும், பணமும் போகும். இது வந்து நீங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய மாதம் தான் இந்த மாதம் உறவுகள் விஷயத்துல. அதே மாதிரி கணவன் மனைவிடையே வந்து சிறு சிறு பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஏழு கூடையவரும் கலத்திர காரகனும் ஒரே ஆளா செவ்வாய் இருக்காரு. அவரு ஐந்தாம் இடத்துக்கு வராரு. சனியோடைய பார்வை இருக்கு. இந்த ஆடி மாதம் வந்து பிரிஞ்சு இருக்கிற மாதிரி நீங்க பிரிஞ்சு இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்பா அம்மா வீட்டுக்கு போயிருந்தாலும் சரி, ஏதோ ஒரு ரீசன் சொல்லி கொஞ்ச நாள் கேப் விட்டு, அதாவது சண்டை சச்சரவுகள் வந்தா வந்து அம்மா வீட்டுக்கு போயிடுறேன், கோயிலுக்கு போறேன், இந்த அம்மனுக்கு நான் விரதம் இருக்கிறேன், மௌன விரதம் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எதையாவது ஒண்ணு சொல்லி எஸ்கேப் ஆயிருங்க. அதுக்கப்புறம் இந்த செவ்வாய் சனியோடைய பார்வையிலேருந்து வெளியில வந்துட்டா நல்லபடியா இணக்கமான ஒரு சூழ்நிலை மறுபடியும் உருவாயிரும். ஆனா இந்த காலகட்டத்துல ஆர்கியூமெண்ட்டை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அஹ் உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன் அந்த மாதிரி வரதுக்கும் சேலரி இன்க்ரிமெண்ட் வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. புதுசா வேலைக்கு வேலை மாற்றங்கள் கிடைக்கும். நிறைய பேர் வந்து இந்த டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த மாசம் நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு பிடித்த துறையில பிடித்த இடத்துல வேலை பார்க்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த மாசம் இருக்கு. தொழிலுக்கு புது பார்ட்னர் வரதுக்கு உண்டானது, ஏற்கனவே இருக்கக்கூடிய பார்ட்னர்ஸ் கூடிய பிரச்சனைகள் ஆகி பிரேக் ஆகி அவங்க வேற பக்கம் போறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்கு. எங்க ஒரு விஷயம் முறியுதோ அங்கேயே ஒரு விஷயம் ஸ்டார்ட் ஆகும். அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதம் வந்து உங்களுக்கு நல்ல ஜாக்பாட் அப்படின்னா குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறது தான். லக்னாதிபதியும் பதினொன்னாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறது. அதனால வந்து கட்டாயம் ஒரு திடீர் அதிர்ஷ்டமும் ஐஸ்வர்யமும் இருக்கும். இதை நீங்க தக்க வச்சுக்கணும், இது இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா ஒரு வழிபாடு இருக்கு. கஜலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. அதாவது அஹ், வெள்ளிக்கிழமை கஜலட்சுமி வழிபாடு. கஜலட்சுமினா என்னன்னா தாமரையில உட்காந்துருப்பாங்க இல்லையா லட்சுமி, அவங்களுக்கு பின்னாடி யானை தும்பிக்கையை தூக்கிட்டு இருக்கும், அதுதான் கஜலட்சுமி வழிபாடு. அந்த வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி வந்து அந்த போட்டோ இருந்தாலும் பரவாயில்ல, இல்ல கோவிலுக்கு போய் வழிபாடு பண்றதுனாலும் பண்ணுங்க.
பொதுவாகவே வியாழக்கிழமை குருவும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கனால வியாழக்கிழமை அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வழிபாடு பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை கஜலட்சுமி வழிபாடும் வியாழக்கிழமை அறுபத்தி மூணு நாயன்மார்களையும் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பரானது. உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வந்து சேர்த்துரும். படிப்புல நல்ல கெட்டிக்காரத்தனமா படிச்சு நல்ல மார்க்கெல்லாம் எடுத்து முன்னேறக்கூடிய அமைப்புகள் தான் இருக்கு. படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான நேரம் மாதமாக தான் இந்த மாதம் இருக்கு. அதே மாதிரி வந்து படிச்சு முடிச்சுட்டு எனக்கு வேலை வேணும் அப்படின்னா கட்டாயம் நீங்க ட்ரை பண்ணணும். நீங்க ஒரு நல்ல எஃபர்ட் போடணும், அதுக்கு உண்டானது கிடைக்கும். படிச்சு இந்த யூபிஎஸ்சி சர்வீஸ் எக்ஸாம்ஸ் எழு எழுதிட்டு வெயிட் பண்றவங்களுக்குலாம் ஒரு நல்ல ரிசல்ட் வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. கவர்மெண்ட் ஜாப்ல போகணும் அப்படின்னு ஒரு கனவோட இருக்கவங்களுக்கு இந்த மாசம் வந்து ஏதாவது ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன், ஒரு நல்ல லெட்டர் உங்களுக்கு கட்டாயம் வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு. காதல் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகளை கட்டாயம் மேற்கொள்ற மாதிரி இருக்கும். நம்மளுடைய மனதுக்கு பிடித்த நபர்களே நம்மளை காயப்படுத்திட்டு போறாங்களேன்னு ஃபீல் பண்ற மாதிரி தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. ஆனா எல்லாத்துல இருந்து நீங்க வெளியில வர கத்துக்கணும். பொதுவாகவே சனியோடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு இருக்கனால கோச்சாரத்துல பதினொன்னுல சனி இருக்காரு. அதனால பொருளாதார ரீதியா நல்ல உயர்வு, பதினொன்னுல சனி இருக்குது, நல்ல உயர்வு. ஆனா மன ரீதியான நெருக்கங்கள் நெருக்கடிகளையும் கொடுப்பாரு. அதனால காசு பணம் வரும்போது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்க செய்யும். அதை வந்து இயற்கைன்னு ஏத்துக்கிட்டு மூவ் ஆன் பண்ணி போறது ரொம்ப ரொம்ப நல்லது. தாயாருடைய தேக ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமாக இருங்க. நாலாம் இடத்துல கேது இருக்கு. இதனால வந்து அவருக்கு சர்ஜரி கண்டமோ, தாயாருடைய உடல்நிலைக்கு வந்து பாத்தீங்கன்னா சர்ஜரி கண்டமோ அல்லது தாயாருக்கு மருத்துவ செலவோ உறுதியாக உண்டு. வண்டி வாகனங்கள்ல போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையா போங்க. பல்லு சார்ந்த பிரச்சனை, எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வரதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு. அதனால ரொம்ப ம- மருத்துவம் அப்படிங்கிறது வந்து உடனே ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுங்க. இந்த மாதம் வந்து கொஞ்சம் மருத்துவ செலவு உறுதியாக இருக்கு. அஹ் தன்வந்திரி பகவான் வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி பெருமாள் வழிபாடும் பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப உத்தமம். பொருளாதார ரீதியா இந்த மாதம் நல்ல உங்களுக்கு உயர்வுகள் உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல அதிர்ஷ்டமான மாசம். இந்த மாசம் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. புது புது விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. அது மூலியமா நல்ல காசு வருமானங்கள், நிரந்தர வருமானங்கள்லாம் கிடைக்கும். கணவருடைய தேக ஆரோக்கியத்துல கவனமா இருக்கிறது நல்லது. பொதுவாவே நீங்க ஒரு விஷயம் செய்யணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா இவ்வளவு நாளா உங்களுக்கு இப்ப உங்க ஃபேமிலியில இருந்து பெரியவங்களுடைய சப்போர்ட் கிடைக்காது. இப்போ அந்த சப்போர்ட்லாம் கிடைக்கக்கூடிய காலமா இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த மாதத்துல இருந்து உங்களுடைய வளர்ச்சி நிறைய இருக்கு. அஹ் இந்த மாதத்துல வந்து வீட்டுல வந்து நிறைய ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து ஆடி மாதத்துல அம்மனுக்கு கூழ் ஊத்துறதோ அல்லது அம்மன் வழிபாடு பண்றதோ ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமா உங்களுக்கு மாறுறதுக்கு உண்டானதும் நல்ல சகல விதமான சௌபாக்கியங்களும் வீட்டுல செழிப்பாவும் இருக்கிறதுக்கு அந்த அம்மனுடைய வழிபாடு உறுதுணையாக இருக்கும். இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நான் கண்டிப்பா ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.